சகோதரி விமலா தர்மா அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற துணைத் தலைவர் தலைவி பாப்பம்மாள் முனுசாமி அவர்களே, வார்டு உறுப்பினர்கள் சுலதி பூங்கொடி பழனி அவர்களே, சகோதரர் கேசவேல் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற எனக்கு முன்னாலே பேசிய ஒன்றிய குழு தலைவர் எஸ் டி கருணா அவர்களே, இந்த கூட்டத்தை சிறப்பான முறை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற ஊராட்சி அவர்களே, தொடர்ந்து இந்த கூட்டத்தில் தொடர்ந்து கலந்து கொண்டு மக்களுடைய குறைகளை ஆய்ந்து மக்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற தொடர்ந்து வருகை தந்திருக்கின்ற இந்த வட்டத்துடைய வட்டாட்சியர் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, வல்லக்கோட்டை கோயில் சுப்பிரமணிய ஆலயத்துடைய தலைவர் சகோதரர் செந்தில் தேவராஜ் அவர்களே, அதே போன்று கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு அதிகாரிகள், பலத்துறை அதிகாரிகள் பம்பரமாக சென்று மக்களுடைய எந்த கிராமத்திற்கு போனாலும் எந்த முகாம்னாலும் பயங்கரமான கூட்டம், பல தரப்பட்ட கோரிக்கைகள். அதில் உணவு உணவு அட்டையாக இருக்கலாம், ஆதார் அட்டையாக இருக்கலாம், பிறப்பு சான்றாக இருக்கலாம், இறப்பு சான்றாக இருக்கலாம், வீடு வேணுன்றவங்க, பட்டா இல்லாதவங்க, இப்படி பல்வேறு நிலையில கடன் உதவி பெறுறவங்க, சுய உதவி குழுக்கள், இப்படி கலைஞர் உரிமை திட்டம் இந்தியா நடத்துகின்ற ஒரே ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தளபதி என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு அதிகாரிகள் அமைச்சரை வராரு, ஒரு ஒரு முகாமில் எம்எல்ஏ வராரு, ஒரு முகாமில் டிஆர்ஓ வராரு, ஒரு ஒரு முகாமில் வருவாய் கோட்ட அலுவலர், தாசில்தார் தொடர்ந்து வராரு, வட்டார சாந்தமாகும். ஏன் சாந்தமாகும்னா நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடையாது. இது மாதிரி ஒரு முகாம் இந்தியாவிலே கிடையாது, தமிழ்நாட்டில் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இதை பார்த்து மற்ற மாநிலங்கள் ஃபாலோ செய்யறாங்க, கடைபிடிக்கிறாங்க. குஜராத் இருந்தாலும் சரி, அது இந்த காலை பிஜேபி என்ன சொல்லுச்சு, ஆட்சி ஆண்டவங்களாம் இலவசமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் தமிழ்நாடை ஃபாலோ பண்ணி, தமிழ்நாட்டினுடைய திட்டங்களை ஃபாலோ பண்ணி மகளிர் உரிமை நம்ம ஆயிரம் கொடுத்தா ரெண்டாயிரம் கொடுத்து நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று.
ஒரு சில தலைவர் வந்து இங்கே என்னோட ஊராட்சியில் வேண்டாம், பக்கத்து ஊராட்சியில் பண்ணுங்க அப்படின்னு அந்த ஒரு சில இதெல்லாம் வந்து இந்த ஊராட்சி ஒன்றியத்தில் அந்த மாதிரி எந்த வித இதுவும் இல்லாமல் அனைவரும் எல்லா ஊராட்சி மன்ற தலைவர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க எனக்கு. அதுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்க எல்லாரும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சேர்மன் சார்கிட்ட முதல்ல சொன்னேன், இந்த மாதிரி மீட்டிங் அரேஞ்ச் பண்ண போகிறோம், முதற்கட்டம் ரெண்டு இதுக்கு வந்து பத்து மீட்டிங் நடத்த போகிறோம், பன்னெண்டு கூட்டம் நடத்தணும் நம்ம இதுலன்ட்டு. அது சார் சொன்ன உடனே இதை பற்றி நான் பார்த்துக்கிறேன், எல்லாரும் நான் பேசுகிறேன்னு சொன்னார். சாரோட முழு ஒத்துழைப்போட முதல் இரண்டு கட்டங்கள் சிறப்பாக நடைபெறுது. அப்புறம் ஒன்றிய செயலர்கிட்ட பேசணும், ப பன்னெண்டு இது நடத்தணுங்கன்னு சொல்லிட்டு சார் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எல்லா தலைவர்கிட்ட நான் பேசுகிறேன்னு சொன்னார். சார் ஒன்றிய செயலாளர் கோபால் சாரும் அதில் ஒன்றிய குழு பெருந்தலைவருக்கும் ஒன்றிய செயலாளருக்கும் ரெண்டு பேருமே வந்து எனக்கு ரொம்ப முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்களோட ரெண்டு பேரோட ஒத்துழைப்புனால்தான் எல்லா கூட்டமும் எனக்கு சிறப்பாக நடக்க முடிஞ்சது. எல்லா தலைவர்கள், ஒன்றிய குழுக்கள் அனைவருமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. எல்லாருக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். பொதுமக்களின் நல்ல வரவேற்பு இருந்தது. இது வரைக்கும் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள், இந்த பதினைந்தாயிரத்தில் ஐந்தாயிரம் மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டுள்ளது. மீதி பத்தாயிரம் மட்டும்தான் நாற்பத்தைந்து நாள் தவணையில் வெயிட் பண்ணியிருந்தோம். அது எல்லாத்துக்குமே இறுதி உத்தரவு நல்ல முடிவு கொடுக்கப்படும். எல்லாருக்கும் ஒத்துழைப்பு நடந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இல்லை, சேர்மன் பின்னாடி போயிட்டாரே. ஆ, அவ்வளோதான் அக்கா, அப்படியே நில்லுங்கக்கா, அப்படியே நில்லுங்கக்கா, அப்படியே நில்லுங்க. அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
ஓ, இங்கே எதுக்கு செக் பண்ணி அதான் ஏற்றி காட்டு, அப்புறம் பம்பு வேணாம், எப்படி ஆகிட்டு போகிறது. ஏன்னா அப்படிதான் ஏற்றி காட்டி நூற்றி எண்பத்தஞ்சு ஆக்கி விட்டாங்க. நான் ஓடி ஹாஸ்பிட்டல் ஓடுறேன். நேற்றுக்கு போய் ஒன் எயிட்டி ஆகி போச்சு. நான் ஓடி சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு.
வேலை தான் இருக்கான்.
என்ன சாமி?
லேட் ஆகுதா?
இந்த ஐயாக்கு சாப்பாடு வைக்கிறேன்.
ராஜி தான் தயாரிப்பாளரா சாமி?
பச்சடி கொஞ்சம் போடு.
நம்ம ஜாரம் சேர்த்து குத்துறேன் பாரு. சார் சரிதா கேட்டேன்.
அப்பா காலை குதிச்சியா?
சரிதா சரிதா, நான் கொஞ்சம் சாப்பிட்டுங்க, நான் குத்துறேன் பாரு, வாங்கி.
குழந்தைக்காரல குழந்தை.
ஆ வாங்கி கொஞ்சம் தள்ளிக்கலாம், கொஞ்சம் தள்ளிக்கலாம், தள்ளிக்கலாம். மூடிட்டு மூடிட்டு.
தரமா? நான் என்னம்மா பண்ணுறதா? நீங்க தான் பிடிக்கணும். இந்த மாதிரி பிடிச்சா எங்க கை மேலே தான் வரும், கை மேலே தான் வரும். இந்த மாதிரி பிடிச்சா இந்தா இந்தா.
அருமையா இருக்கும். சாயெல்லாம் பிடிக்காது. ப்ளூ கலர் நல்ல கலர்.
அவர் கொடுக்க மாட்டார், தேய்க்க பாரு, போட்டோ.
ராஜனா.